Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்திருந்தோம். நிறைய நிறைய பேரு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருந்தீங்க. ஒரு சில ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை பல கொடுக்க போறார்? நூத்தி பதினேழு நாட்கள் வக்ரமா இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை வக்ரமா இருந்தா இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப நிவர்த்தி ஆறானா குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தி ஆறாங்க. பாத்துங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் பார்க்கிற இடமே பொன்னா போகும். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. ஏன்னா குரு இருக்கையிலே சுபகிரகம்னா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன பேசலன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி எதுலையுமே பாத்தீங்கன்னா ஒரு புத்திசாலியான ராசி மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பலன் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசிக்காரங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானமும் தன்னம்பிக்கையும் விடாத ஒரே ராசி மிதுன ராசி தான். இந்த ராசியோட குணம் அப்படி இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி.
அதே மாதிரி பாருங்க, அது கால புருஷனுக்கு மூணாவது ராசி. கொடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாமே மிதுன ராசி தான். கமிஷன் ஏஜென்சி, கொடுக்கல் வாங்க பிசினஸ், பேச்சால சம்பாதிக்கிறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மிதுன் தான். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள். கணக்கு வழக்குன்னா நீங்க சொல்லி எதுவுமே கொடுக்கறதா தேவையில்லை. இவங்க பார்த்தவொன்னே இந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மிதுனத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட குணம் தான் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அறை இது மே மாசம் பதினாலாம் தேதி வரை தான் இந்த இந்த பலன் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவார் மே பதினாலு. இதுக்குள்ள இந்த பலன், அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அம்மன் டிவில நம்ம சனி வக்ர நிவர்த்தி பயிற்சியும் கொடுத்திருந்தோம். நிறைய பேரு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதுவும் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இந்த ரெண்டு கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இது ரெண்டையுமே காம்பினேஷன் பண்ணி தான் நம்ம பலனை கொடுக்க போறோம் இப்ப. ஏன்னா பொதுவா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. உங்களுக்கு விரைய குரு என்ன என்ன குரு, விரைய குருன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னை பொறுத்தவரை விரைய குருன்னா உங்களுக்கு குரு எத்தனா வீட்டு அதிபதி? ஏழுங்க. அவ ஏழாம் பாவம் என்னென்ன இருக்குங்க? மெயினா பாருங்க, கலை தான் ஏழாம் பாவம். உங்களுடைய மனைவி, கணவன் எல்லாமே ஏழாம் பாவம். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டுத்தொழில், வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே ஏழாம் பாவம் தான். இதுக்கு அதிபதி யாரு? குரு தான். நண்பர்கள்லாம் குரு நல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? குரு தான். பத்துனா என்னங்க? மாமனார், மாமியார், ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான். இதுக்கு அதிபதி யாரு? குரு. ஒரு மனிதனுக்கு பத்தாம் பாவம் நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. தொழிலே பத்தாம் பாவம் தான். இவர் போய் எங்க இருந்தாரு? பன்னிரெண்டாம் பாவத்துல வக்ரமாயி நீ வக்ரமாயி இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர ஆன காலம் எப்ப? அக்டோபர் ஒன்பது, நூத்தி பதினேழு நாட்கள் வக்ரமா இருந்தார். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்பதான் சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறது. ரெண்டு கிரகம் பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன்னா இருக்கிறதுலே குரு பகவான் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இதை அது மட்டும் இல்லாம இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துங்க. சில பேர் என்ன சொல்றீங்க, அம்மன் டிவில நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே உங்களுடைய விதிஜாதத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. குரு பூத்தி வருதா இல்ல குரு தசை வர, கண்டிப்பா குரு தசையை மீட் பண்ணுவீங்க கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க. அப்ப அந்த தசாபுத்தியை பாருங்க. குரு உங்களுக்கு நீங்க ராசி மிதுன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்திருப்பான். சூரிய உதயத்தை வச்சு லக்ன புள்ளி எடுப்பாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இத்தனை தான் இந்த கிரகம் இருக்கு. இந்த வருஷத்துல வரும்போது இந்த கிரகம் அந்த வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கணும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்கறது.
இப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, குரு பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னு கொஞ்சம் நார்மலான பொசிஷனுக்கு போயிடுவார். குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டா பாருங்க உங்களுக்கு நிறைய நல்ல பலன் நடக்கும். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல தான் அவரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப ரோஹிணி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? அதாவது பொதுவா பாருங்க சந்திர பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சந்திரன் பாருங்க ரெண்டாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. அப்ப என்னைய பொறுத்த வரையும் பாருங்க, இதுக்கு முன்னாடி நிறைய விரைய செலவு நிறைய பண்ணீங்களா கேட்டா சொல்லுவாங்க மிதுனராசிக்காரங்க. மனைவிக்கு மருத்துவ செலவா இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவா, இல்ல திருமண வாழ்க்கையில பிரச்சனையா, இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, இல்ல கூட்டுத்தொழில பிரச்சனையா, இல்ல ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா, இல்ல கொடுத்த பணத்தை வாங்க முடியலையா, மாமனார் மாமியார் உறவுல ஒரு சில விரிசலா, இல்ல எதிர்பார்த்த தொழில ஒரு நஷ்டமா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜாதகத்தில் குரு சரியில்லாத நபர்களுக்கு மட்டுமே இந்த பலன் நான் சொன்ன பாதிப்பு இருந்திருக்கும். எதிர்பார்த்த லாபம், வருமானம், செலவு அதிகமா வந்திருக்கும். வரவை விட செலவு டபுள் ட்ரிபிளா மாறி இருக்கும். இது மாதிரி பார்த்தவங்க யாரு? மிதுன ராசிக்காரங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. இனிமே கஷ்டங்கள் இருக்காது. என்ன இருக்காது? கஷ்டங்கள் இருக்காது. எல்லா கஷ்டமுமே மாறிடும். உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மாறி உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு என்னைய பொறுத்தவரை அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பார்த்துக்குங்க மிதுன ராசிக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க மிதுன ராசிக்காரங்க. வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தடைப்பட்டுச்சு. என்னமே உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் வருது, நல்ல டைம் ஆரம்பிக்குது. கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க, எல்லாமே கரெக்டா இருக்கும், மாறாது. முதல் பலன் என்ன சொல்வேனா, குரு எங்கே பாக்குறாரு? நாலாம் இடத்தை பாக்குறாரு. வெளிநாடு வெளியூர் போகணுமா, இல்ல வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, பிளான் இருக்கா இல்லையா? அந்த பிளான் கண்டிப்பா வந்துடும். எப்ப? இப்ப ஜனவரி மாசமே வந்துடும். பிப்ரவரி மாசம் வீடு வீடு கண்டிப்பா கிரகப்பிரவேசம் பண்ணணும், பூஜை பூமி பூஜை போடணும் அப்படிங்கிற அமைப்பு உள்ளவங்க கண்டிப்பா ஆரம்பிச்சிடலாம். வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கா, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கு பிரச்சனை இருக்கா, அந்த வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, எல்லாமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும், பண்ணிதான் ஆகணும். இதுதான் விதி, இதை மாத்த முடியாது. இதுதான் விதி, இதை மாத்த முடியாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஏதாச்சும் ஒரு விஷயம் கரெக்டா பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து குருபவன் எங்க பாக்குறாரு? ஆறாம் இடத்தை பாக்குறாரு, உத்தியோகஸ்தானத்தை பாக்குறாரு. நிறைய பேருக்கு வேலை இல்லை, நான் வேலையில பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஏழாம் பார்வை அவருக்கு டைரக்டா அந்த ஆறாம் பாதத்தை பார்க்க கூடாது. வேலையை ஒரு இடத்துல நிரந்தரமா உட்கார வைக்க முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை பாருங்க, அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு அனுகூலம் இல்லாம வேற கண்ட்ரி விட்டு மாறலவா மாறலாமா இல்ல வெளியூர் போலாமா இப்படிங்கிற சிந்தனை தான் இருக்கும். இனிமே பாருங்க, நிரந்தரமான ஒரு வேலை, நல்ல ஒரு வேலை, உத்தியோகத்துல உயர் பதவியான வேலை, ப்ரமோஷனான வேலை. ஏன் ப்ரமோஷனான வேலை சொல்றேன்? ஏன்னா அவர் பாருங்க, வெளிநாட்டுல போய் எட்டாம் பாவத்தை பாக்குறாரு, பத்தாம் ஒன்பதாம் பாவத்தை பாக்குற எட்டாம் பாவத்தை பார்த்துட்டாவே வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இது எல்லாமே சாதகமா அமைச்சுக்கலாம். அதோட சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல சனி, சனி பகவான் இருந்து எங்க பாக்குறாரு? மூணாம் பாவத்தை பாக்குறாரு. ஏழாம் பார்வையா பதினோராம் இடத்த மூணாம் பார்வையா பாக்குறதுனால வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் உங்க பக்கம் தேடி வருதுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்ப இந்த குருவும் சனியும் சேர்ந்து உங்க வேலை உத்தியோகத்துல உயர்த்தி உங்களை அனுகூலத்தை கொடுக்குறாங்க. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. இங்க வேலை பார்த்தாலும் சரி, வெளியில வேலை பார்த்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி தடைப்படாது. நீங்க பயப்படவே வேண்டாம். அரசாங்க வேலையா இல்ல அரசு மூலம் அனுகூலமா இதெல்லாமே சாதகமா வரும். கணவனை ஒற்றுமை சூப்பரா இருக்குங்க, எந்த ஒரு தடையுமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, அந்த வருத்தம் இருக்காது. நல்ல ஒரு மன வருத்தம் நீங்கி நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வருது. கணவன் மனைவிக்குள்ள உள்ள வருத்தங்கள் நீங்கி நல்லா சாதகமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், தொழில்லாம் இப்ப பண்ணுங்க. இனிமேல் நிறைய பேர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாவே ஆரம்பிச்சிருங்க. நாலாம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஆரம்பிச்சிருங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும் பாத்துங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை சொல்றேன், வெற்றிகள் தேடி வரும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. கடன் கேட்டா கேட்கிற இடத்துல கடன் கிடைக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும், அதெல்லாம் நல்லா சாதகம் வந்து வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகமும் சூப்பரா வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நல்லா வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், பேங்க்ல வேலை பார்ப்பீங்களா நீங்க? கண்டிப்பா பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி தொழில் பண்ணுவாங்க, நகை கடை வச்சிருப்பாங்க. நிறைய பேர் இந்த கொடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாம் பண்ணுவீங்களே, கண்டிப்பா எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம், பெருகொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாவே கண்டிப்பா வெளிநாடுங்கிறது எட்டு தான். எட்டாம் வீட்டு அதிபதி அங்கே நிவர்த்தி ஆகுறான்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏழாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு பலமா இருக்காரு. எட்டாம் வீட்டை அவர் பாக்குறாரு, ஒன்பதாம் முறையை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியில உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணினா இங்க லாட்ரி யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Commission agency, real business, real estate business, I T I field எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சம்பந்தமா எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. மெயினா மிதுன ராசி விளையாட்டுத்துறையில சிறந்து விளங்கக்கூடிய நபர் யாரா நீங்க தான். ஏன்னா நீங்க ரொம்ப ஆக்டிவிட்டா இருப்பீங்க. இப்ப வரக்கூடிய நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே மிருகசீர நட்சத்திரம் தான். மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இனிமே நீங்க போகக்கூடிய பதலுமே வெற்றி பதையே வருது. மிருகசீரத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், காக்கி யூனிஃபார்ம், மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. போலீஸ், ராணுவம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றி வருது வாய்ப்பு இருக்கு. அதாவது திருமண வாழ்க்கை, திருமண பேச்சுகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். நீங்க என்னமே பண்ணுங்க, தொழில் இனிமே பண்ணுங்க, தொழில பாருங்க நல்லா லாபத்தை கொடுப்பாரு. சனியுடைய கால்களை போறாரு அந்த ராகு. அப்ப தொழில் லாபம், வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், கெமிக்கல் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, இது எல்லாமே உங்க பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். திருவாதிரையில பிறந்தவங்க மட்டும் சொல்றேன், நல்ல ஒரு டைம் இருக்கு, பாத்துங்க. எந்த காரியம் இருந்தாலுமே அடிச்சு நொறுக்கலாம். இனிமே நீங்க நீங்க தான் போகக்கூடிய பாதை தான் சிங்கமான பாதை, வெற்றி பாதை நோக்கி போறீங்க. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பேச்சு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் வரக்கூடிய எதிர்காலம் சொல்றேன் நான். அடுத்து பாத்தீங்கன்னா மிரு திருவாதிரைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்லா இருக்குது. மெயினா பாருங்க, நகைக்கடை வேலை நகைக்கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வங்கி வங்கி வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பிசினஸ் எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. புனர்பூச நட்சத்திரம் படிப்பு கல்வி நல்லா இருக்குங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.